மதுரை மாநகரில் கவனகரையாவின் ஒருநாள் வாழ்வியல் பயிலரங்கம். சொக்கனை ஈர்ப்போம், விதியின் சோதனைகளை வென்று சுகம் பெறுவோம். நாள் 24.5.2025 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் செல்லம் சரஸ்வதி கணேஷ் தியேட்டர் பஸ் ஸ்டாப், மதுரை. முன்பதிவு முக்கியம்.
கண்ணால் யானும் கண்டேன் காண்க. திரு அண்டத்தொகை. நெட்வொர்க்கை பிடிக்கணும். அதுக்கு எத்தனை சொரூபம் மேலே? உள்ளே இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க, உச்சிக்கு மேலே நினைங்க. எத்தனை சொரூபம்? முதல்ல நடராஜர், சிவலிங்கம், அம்மையப்பன், அர்த்தநாரி சொரூபம். அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வேறு வேறு. அது பராசக்தி, பரசிவம் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை விட்டுருங்க. நமக்கு தெரிஞ்சது இவ்வளோ போதும். இதை வச்சு அடித்தா தூக்கிட்டு போகும், போய் எல்லாம் செய்தி வந்துடும். ஒன்றும் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் பிரச்சனை எழுதுங்க, நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன். அவர் ஒரு 10 விதமான விஷயத்தில் 10 விதமாக நான் வேண்டுவேன். புரியுதா? டெய்லி காலையில் கிழக்கு நோக்கி ஒற்றை காலில் அப்படி தவம் பண்ணுவேன். யாருக்காக? உனக்காக, உன் பிரச்சனைக்காக. எனக்கு ஏதியா பிரச்சனை? அந்த ஆள் தான் எல்லாத்தையும் பைசல் பண்ணிட்டானே. ஒரு பிரச்சனையாவது மிச்சம் வச்சாலாவது ஐயோ எனக்கு நடக்குதுன்னு சொல்லலாம். ஒன்றுமே கிடையாது, பொழப்பமும் கிடையாது, எந்த பிரேக்கும் கிடையாது. ஃப்ரீ பண்ணிட்டான். இப்படி யாரும் சொல்ல முடியாது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி நான் வந்து வருத்தமில்லாத முதியோர் சங்கம்னு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளாக்கிட்டான். அதனால் அப்போ என்ன பண்ண, மற்றவனுக்கு வேண்டுன்ட்டார். உங்ககிட்ட குப்பை இல்லைன்னா அடுத்தவன் குப்பையை கலெக்ட் பண்ணுன்ட்டார். சரி, கர்மாவை கலெக்ட் பண்ண வேண்டியதான்ட்டு தான் ஊர் ஊராக போய் கர்மாவை கலெக்ட் பண்ணுறது தான். நீ கொடுக்குற ஒரு ரூபான்றது உன் கர்மா. நீங்கள் வச்சுருக்க மிச்சரு பூந்தி எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுருப்பேன். இதெல்லாம் நான் எனக்கு ரொம்ப ஆசையாக அதெல்லாம் திங்கணும்னு. திங்கிற காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் வீட்டில் உட்காந்துட்டு, அம்மா அவர் கொண்டு வந்து மிச்சர் கொண்டா, அந்த பூந்தி வாங்கிட்டு வந்தாங்களே அதை கொண்டா, எல்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு ஒரு இணுக்கு எடுத்து இந்தா சாப்பிட்டேன், இவர் கர்மா முடிச்சு கொடு. இந்த வாரம் நீயும் தான் சாப்பிட்ற. சாப்பிடும்போது என்ன சொல்லணும்? இறைவா, என்னது, அம்மையப்பா, திரு அமுது செய்ய என் தேகத்தில் எழுந்தருள் செய்யணும். தனியாக வராத, ஈரேழு 14 லோகத்தையும் கூட்டு வா. ஏன்னா அவன் கோவிச்சுக்குவேன், பெரிய அம்மா எப்படின்னா எங்களெல்லாம் கூட மாட்டாங்களோ அப்படின்னா. ஏ எல்லாரும் ஈரேழு 14 லோகத்துக்காரங்களும் வாங்கடா, தேகத்தில் பூந்துக்கோ. ஒரு இனுக்கு ஒரு பூந்தியை தின்னாலும், ஒரு இனுக்கு ஒரு மைசூர் பாக்கை கடித்தாலும் அண்ட சராசரமெல்லாம் போகிற மாதிரி பாவனை பண்ணணும். அப்படி எடுத்தாச்சுன்னா ஒரு பூந்தி தான் எடுப்பேன். ஆனால் அப்படி வச்சு எம்பெருமானே அண்ட சராசரம் ஈரேழு 14 புடைசொல் எழுந்தருள் செய்து இந்த திரு அமுதம் செய்யணும். இந்த திரு அமுதம் எடுத்துக்கிட்டு அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொடுன்னு சொல்லுவேன். புரியுதா? எத்தனை பேருக்கு சர்வசாதாரணமாக. இப்போ கூட ஒரு பாப்பா நித்யா அங்கே, ஆமாம், அவங்க மெனக்கிட்டு சொன்னாங்க எத்தனை பிரச்சனை அவங்ககிட்ட இருந்தது. ஐயாட்ட சொன்னேன், சிவராத்திரிலேருந்து சொன்னேன், அத்தனை பிரச்சனையும் வரிசையாக காணாமல் போச்சு. எனக்கு திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்தது, சகல பிரச்சனையும் காலிட்டாங்க. கர்மாலாம் பெரிய கர்மாவை பற்றி பயங்கரமாக எல்லாரும் சொல்லுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. செலுஞ்சார்படியே சிவனை கண்டேனே அப்படின்ற மாதிரி ஈசன் தரிசனம் வந்துருச்சுன்னா எல்லாம் காணாமல் போயிடும். புரியுதுங்களா? அதை உணர்றதுக்காகத்தான் காதில் கேட்டு கேட்டு சொல்லுங்கள், மூச்சை ஓங்காரமாக இழுக்கணும். சொல்லுங்கள். நேராக உட்காருங்க, கண்ணை மென்மையாக மூடுங்க, கண்ணை புருவ மத்திக்கு தூக்குங்க. தூக்கிட்டு நாக்கை இள்ளுன்னு கேசரி முத்திரைக்கு மடிச்சுக்குங்க. தமிழுக்கு வர இள்ளு சொல்லி மடிச்சுக்குங்க. இப்போ உங்கள் எண்ணம் எங்கே இருக்கணும்னா அண்ட சராசரத்தின் உச்சிக்கு போகணும். இப்போ நான் ஓம்னு சொன்னால் அந்த உச்சி வரைக்கும் இழுக்கிறதா பாவனை பண்ணணும். எஸ், ரெடி? மூச்சு இழுக்க போகிறீங்க. ஓம்னு நான் சொல்லுவேன், நான் சொல்லி முடிக்கிறதுன்னு இழுத்துக்கிட்டே இருக்கணும் மூச்சை. சிவ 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 சிவன்னும் போது மூச்சை ரவுண்டு கட்டி விடணும் வெளியே. புரியுதா? மேலே போய் சிவனை கூட்டு வரணும். ஓம்னு மேலே போய் ஈசனை தட்டி சிவ சிவ சிவான்னு கூப்பிட்டு வரணும். மேல் மூச்சு ஓம், கீழ் மூச்சு சிவ சிவா. Yes, ready? இப்போ ஓம் சொல்ல போகிறேன், மூச்சு இழுக்க ஆரம்பிக்க போகிறீங்க. ஓம் சிவ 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 ஓம் சிவ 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 ஓம் சிவ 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 ஓம் சிவ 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 சிவ. அது மாதிரி சிவமந்திரத்தோட ஷார்ட் வெர்ஷன் சொல்லுங்க. சிவமந்திரத்தோட சுருக்கமான வடிவம் 2 எழுத்து தான், சிவ சிவா. சரி, அடுத்த ஸ்லாங்னா சிவய நம சொல்லுங்க, சிவய சிவ சிவயவசி. ஓம் இழுத்தா சிவய நம சிவய சிவ சிவயவசி. இப்போ அப்படி சொல்லலாமா? இப்போ மந்திர தீட்சை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சும்மா நினச்சிடாங்க. இப்போ நான் ஓம் சொல்லும்போது இழுக்கணும். நான் சிவய நம சிவய சிவ சிவயவசி சொல்லும்போது மூச்சை நீங்களும் அதை நினச்சிக்கிட்டே கீழே கொண்டு வரணும். இது மாதிரி இப்போ இது எத்தனை பேருக்கு மனப்பாடம்? இந்த ஸ்லாங் சிவய நம சிவய சிவ சிவயவசின்றது எத்தனை பேருக்கு மனப்பாடம் இருக்குது ஏற்கனவே? ரைட்டு. எத்தனை பேருக்கு இன்னும் மனப்பாடம் ஆகலை? கை தூக்குங்க, சும்மா தூக்குங்க. ரைட்டு, மனப்பாடம் பண்ணிக்கங்க. அண்டத்தின் தலைமை மந்திரம் 2 எழுத்து தான், 2 எழுத்து சி வா, அவ்வளோதான். அதைத்தான் சொல்லுவார் திருமூலர். ஒரு நாய் வந்துச்சுன்னா என்ன செய்ய, போய்ட்டு பற்றி விடுவோம், சி அப்படின்ட்டுவோமா. சொல்லுவார் நாயோட்டு மந்திரம். சொல்லுங்க, நீ வா கூட சொல்ல வேண்டியதில்லை, சீன்னு நாயை பற்றினா கூப்பிட்டே சாமின்ட்டு வரான். ஈசன் அவ்வளோ எளிமையானவன். நாயோட்டு மந்திரம் நான்மறை வேதம். உலகமெல்லாம் பாராட்டக்கூடிய நான்மறைகளும் சி என்ற ஒரு நாயோட்டு மந்திரத்திலிருந்து பிறந்துச்சு. நாயோட்டு மந்திரம் நாதன் இருப்பிடம், நாயோட்டு மந்திரம் நாதாந்த ஜோதி, நாயோட்டு மந்திரம் நாமறியோம் அன்றை. அவர் சும்மா சொல்கிறாரு, அன்னைக்கு எனக்கு தெரியாமல் போச்சு, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு காசி ராமேஸ்வரம் சுற்றி சுற்றி கடைசியாக தான் கண்டுபிடிச்சேன், இந்த 2 எழுத்துல இந்த ஆள் மாட்டிக்குவான் அப்படின்னு. புரியுதுங்களா? அதனால் இப்போ நானும் இப்படி தான் ஊரெல்லாம் சுற்றி தான் கண்டுபிடிச்சேன். ஓ, 2 எழுத்துல மாட்டிக்குவார், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு. ஆனால் அந்த நம்பிக்கையும் அந்த பாவனையும் அந்த தன்மையும் வேணும். இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டோம்னா சும்மா விட மாட்டோம், அதே நினப்பில் இருப்போம், மானச தீட்சை கொடுத்துக்கிட்டே இருப்போம், உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. எந்த நோயாக இருந்தாலும் விரட்டி அடிக்கலாம், எந்த கர்மாவாக இருந்தாலும் விரட்டி அடிக்கலாம், எந்த வறுமையாக இருந்தாலும் விரட்டி அடிக்கலாம். அது எப்படி நடந்தே தீரும். நீங்கள் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதனால் அந்த மாதிரி ஓங்காரமாக இழுத்து தூங்கும்போது, நல்லா தூங்கும்போது செய்யுங்க. நீங்கள் உட்காந்துட்டு தவம் பண்ணல நேரம் இல்லைன்னா பரவாயில்ல, படுத்துட்டீங்க, இன்னும் தூக்கம் வரல, தூக்கம் வரந்துட்டியும் சும்மா படுத்துட்டு அப்படியே சிவ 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 மூச்சு இழுக்கணும். சொல்லக்கூடாது, மனசில் நினச்சிக்கிட்டே இழுக்கணும். புரியுதுங்களா? அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க, விளையாட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவார். அதனால் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை.